நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று பணி வாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்கின்ற ஆசிரியர்களுக்கான முக்கியமான தகவல். இந்த வீடியோ பதிவில் மூலம் நீங்கள் தெரிஞ்சிக்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசிரியர் தகுதி தேர்வு இரண்டாயிரத்தி பதிமூன்றில் முடித்தவர்களுக்கு மட்டும் ஆசிரியர் பணி வழங்கப்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இரண்டாயிரத்தி பதிமூன்றுக்கு மட்டும் வழங்க போகிறதில்ல அப்படிங்கிற ஒரு தெளிவான தகவலை தெரிஞ்சுக்குங்க, சரிங்களா? இரண்டாயிரத்தி பன்னிரெண்டிலிருந்து பத்தொம்போது வரை அதிகப்படியாக தேர்ச்சி பெற்றவர்களுக்கு பணி வாய்ப்பு பரவலாக வழங்க போகிறாங்க அப்படிங்கிற செய்தியை தான் நான் இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு வந்து பதிவு போகிறேன், சரிங்களா? இதில் பார்த்திங்கன்னா பெருமளவில் இரண்டாயிரத்தி பதிமூன்றில் தேர்ச்சி பெற்றவர்கள் பெருமளவில் போயிடுவாங்க. அதே சமயத்தில் பதினேழுக்கும் அதிக வாய்ப்பு உண்டு. பத்தொம்போதில் குறைவான நபர்கள் தேர்ச்சி பெற்றிருக்கல, அவர்களுக்கும் வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? எப்படி இந்த பதிமூன்று, பதினேழு, பத்தொம்போது ஆண்டுகளில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு பணி வாய்ப்பு வழங்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவங்க பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களுக்கு தகுந்தாற் போல் சாதகமாக சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கிறாங்க. அதாவது போராட்டத்துக்கு போகும்போது வாங்க வெயிட்டேஜால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பணின்னு அங்கே போய் சொல்கிறாங்க. அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு முடிவை வந்து சில பேர் எடுத்துக்கிறாங்க. அவர்களுக்கு சாதகமாக சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, எம்ப்ளாய்மெண்ட் சீனியாரிட்டியில் போடுங்க அப்படின்னா மாற்றி மாற்றி சொல்லிக்கிறாங்க. இது உங்கள் அது அவங்க அவங்களுடைய தனிப்பட்ட கருத்து, சரிங்களா? அவங்களுக்கு சாதகமாக சொல்லிக்கிறாங்க. தொண்ணூறுக்கு மேலே எடுத்தவன் எனக்கு போடு அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. எண்பத்தி ரெண்டு எடுத்தவங்க நான் ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயே தேர்ச்சி பெற்றேன் எனக்கு போடுங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க, சரிங்களா? அதுக்கு முன்னே சான்றிதழ் சரிபார்ப்பு முடித்தவங்க நாங்கள் ஃபஸ்ட்லேயே முடிச்சிட்டோம் எனக்கு போடுங்க அப்படிங்கிற அவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி சொல்லிக்கிறாங்க. வயதானவங்க நாங்கள் அதிக வயசாகிட்டோம், எண்பத்தி ரெண்டு எடுத்தா இருந்தாலும் எங்களுக்கு வந்து பணி வாய்ப்பு வழங்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதில் முக்கியமாக ஒரு விஷயம் தெரிய போகுது. மதிப்பெண் அடிப்படையில் கண்டிப்பாக மதிப்பெண்ணுக்கு முக்கியத்துவம் கொடுக்க போகிறாங்க. எம்ப்ளாய்மெண்ட்டு சீனியாரிட்டி அப்படிங்கிற பேச்சு இது வரைக்கும் எந்த அரசியல்வாதி, அதாவது அரசியல் தலைவர்கள் எந்த யாருக்கிட்டையும் இருந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எம்ப்ளாய்மெண்ட்லேருந்து போட போகிறோம் அப்படின்னு TET பாஸ் பண்ணவங்கள எம்ப்ளாய்மெண்ட் மூலமாக போட போகிறோம் அல்லது எம்ப்ளாய்மெண்ட் சீனியாரிட்டியை எடுத்துக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி அவங்கவங்க அதாவது தேர்ச்சி பெற்றவர்களுக்குரிய கருத்துக்களை சொல்லிக்கலாமே தவிர முக்கியமாக அவங்க வந்து எடுத்துக்க சொல்லவே இல்லை. TET மதிப்பெண், tet தேர்ச்சி பெற்ற ஆண்டு, இதை வந்து அழுத்தம் திருத்தமாக இந்த விஷயம் எல்லாருக்குமே தெரிய தெரிஞ்சுக்குது, சரிங்களா? tet தேர்ச்சி பெற்ற ஆண்டு, TET மதிப்பெண், இது வந்து பார்த்திங்கன்னா பரவலாக வந்து அழுத்தம் திருத்தமாக பேசிக்கிறாங்க எல்லாருமே. நம் தே தேர்ச்சி பெற்றவர்களும் சரி, அல்லது பொன்முடி ஐயா அவர்கள் சொன்னதும் சரி, இதை தான் வந்து மைண்டில் வச்சுருக்கிறாங்கன்றத தகவலை வந்து சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக இதை வந்து மஸ்ட்டாக எடுத்துக்க போகிறாங்க, சரிங்களா? அப்படி பார்க்கும்போது இரண்டாய அதாவது TET மதிப்பெண்ணை கருத்தில் கொண்டால் அதிக மதிப்பெண் பெற்றவர்களுக்கு பணி வாய்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணில் தொண்ணூறுக்கு மேலே நூற்றி பத்து நூற்றி பதினொன்று அப்படி எடுத்தவங்கன்னா டாப்பில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு போட்டு வந்தால் கூட அப்புறம் இரண்டாயிரத்தி பதினேழில் யார் அதிக மதிப்பெண் பெற்றவர்கள் அவர்களுக்கும் நிரப்புவாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இருக்கக்கூடியவர்களுக்கும் நிரப்புறதுக்கான வாய்ப்புண்டு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதிமூணில் பாட்னி தேர்ச்சி பெற்றவர்கள் இல்லை அப்படின்னா பதினேழில் பார்ப்பாங்க, பதினேழில் இல்லைன்னா பத்தொம்போதில் நிரப்புறாங்க. ஆக எல்லாருக்கும் எல்லா ஆண்டுக்கும் இல்லாத பட்சத்தில் அடுத்தடுத்த ஆண்டுகளில் இருக்கக்கூடியவர்களை நிரப்ப போகிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்லிக்க போகிறாங்க. இப்படி தான் சாத்தியமே தவிர வெறும் எம்ப்ளாய்மெண்ட்டு வெறும் TET pass அப்படிங்கிற பக்கமே போகிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. எம்ப்ளாய்மெண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டா ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து லைனாக போட்டுன்னு வந்தால் இது எவ்வளோ பேருக்கு கிடைக்கும்? ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஒரு இருபது சதவீதம் பேருக்கு தான், அதாவது பத்து சதவீதம் பேருக்கு கிடைக்கிறது பெரிய விஷயம், சரிங்களா? அதாவது பட்டதாரி ஆசிரியர் பணியிடம்னா மூவாயிரத்தி ஐநூறுனா வெறும் மூவாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி கிட்டத்தட்ட அறுபதாயிரம் பேர் ரெண்டாயிரத்தி பதிமூணில் இருக்கிறாங்கன்னா இதில் ஒரு மூவாயிரத்தி ஐநூறு பேர் சீனியாரிட்டியில் எண்பத்தி ரெண்டுலேருந்து எடுத்து போட போகிறாங்க அப்படின்னா அது வந்து யா வாய்ப்பே கிடையாது, சாத்தியமே கிடையாது. ரெண்டாயிரத்தி பதிமூணு TET pass employment சீனியாரிட்டின்னா அதில் அப்படியே லைனாக மே எண்பத்தி ரெண்டு இது எடுத்து பார்த்தா சொற்பமான நபர்களே வந்து அங்கே வந்து பயனடைவார்கள். ஆனால் மதிப்பெண் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதினேழுக்கும் போட்டுருவாங்க, இரண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கும் போட்டுருவாங்க. ஆக மதிப்பெண்ணுக்கு முக்கியத்துவம் கொடுத்தா டாப்பில் இருக்கிறவங்கள, டாப் மார்க் யார் வச்சுருக்கிறாங்களோ அவங்கள செலக்ட் பண்ணி பத்தொம்போது வரைக்குமே அல்லது இப்போ எழுதுனவங்கள வரைக்குமே நிரப்புறதுக்கான வாய்ப்பு உண்டு. எம்ப்ளாய்மெண்ட் சீனியாரிட்டி வெறும் ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு மட்டும்தான் அது வந்து வெறும் சொற்ப நபர்களை இது வந்து பல்வேறு பிரச்சனைகளுக்கு தான் வழிவகுக்கும் அப்படிங்கிற தகவலை வச்சுக்கலாம். டாப் மார்க்கு TET seniority எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு ஒரு வருடத்திற்கு இத்தனை மதிப்பெண் கொடுத்து கூட பணி நிரப்புனா அது எல்லாருக்கும், அதாவது இரண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்குமே நிரப்பதற்கான வாய்ப்புண்டு. வெறும் TET pass employment ரெண்டாயிரத்தி பதிமூணு மட்டும் அப்படின்னா பிரச்சனைக்கு உள்ளாகும். இப்படி நிரப்புவதற்கான சாத்தியக்கூறுகள் தான் இருக்குது, சரிங்களா? ஆக இரண்டாயிரத்தி பதினேழு பத்தொம்போதில் பாஸ் பண்ணவங்களும் கவலைப்பட தேவையில்லை. நன்றி.